சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கல் குவாரியில் பாறை சரிந்து விழுந்த விபத்தில் ஐந்து தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். இடிபாடுகளில் சிக்கியுள்ள ஒரு தொழிலாளியின் உடலை மீட்க தேசிய பேரிடர் மீட்புப் படை வரவழைக்கப்பட்டுள்ளது. சிங்கம்புணரி அருகே உள்ள மல்லாக்கோட்டையில் தனியார் கல்குவாரி இயங்கி வருகிறது. இங்கு வழக்கம்போல் ஆறு பணியாளர்கள் இன்று காலை கல் உடைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். வெடி வைத்து பாறைகள் தகர்க்கப்பட்டதால் மேலே இருந்த பாறைகள் தொழிலாளர்கள் வேலை பார்த்து கொண்டிருந்த குழிக்குள் விழுந்தது. இந்த விபத்தில் மூன்று தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் அதில் இரண்டு பேரின் உடல்களை மீட்டனர். மேலும் மூன்று தொழிலாளர்கள் உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர்களில் இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டனர். இதனிடையே உயிரிழந்த தொழிலாளர்களின் உறவினர்கள் குவாரியை முற்றுகையிட்டனர். முறையாக தகவல் தெரிவிக்கவில்லை எனவும் உயிரிழந்தவர்களின் உடல்களை பார்க்கவே விடவில்லை என்றும் கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து உடல்களை பார்க்க அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர்.
நடந்தது என்னன்னு என்னத்த சொல்லுவோம், ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்களே. மண்ணுதே சரிஞ்சிச்சுன்னு சொல்லுறாங்க, கல்லு சரிஞ்சிச்சுன்னு சொல்லுறாங்க, உப்பு டங்குன்னு சொல்லுறாங்க, தூக்காதன்னு சொல்லுறாங்க. எப்படி ஆச்சுன்னு தெரியலையே, மண்டையே இல்லையே சுத்தமா.
சம்பவ இடத்திற்கு நேரில் சென்ற அமைச்சர் பெரிய கருப்பன் மீட்பு பணிகளை ஆய்வு செய்தார். அப்போது மீதமுள்ள ஒருவரின் உடல் பாறை இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டதாகவும் அவரது உடலை பயிற்சி பெற்ற மீட்புக் குழுவினர்தான் எடுக்க முடியும் என தெரிவித்தார்.
இன்னும் ஒருவர் அதிலே மாண்டிருக்கிறார். அவருடைய உடலை பயிற்சி பெற்ற மீட்புக் குழுவினர் தான் வந்து எடுக்க முடியும் என்ற நிலை. காரணம், இருக்கக்கூடிய வாகனங்கள் இருந்தாலும் கனரக வாகனங்கள் இருந்தாலும் அவற்றை எடுத்துச் செல்வதற்கான தொழிலாளர்கள் இங்கே யாரும் இல்லை. இந்த விபத்து நடந்தவுடன் அச்சத்தால் அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து ஒருவரை எடுப்பதில் மாட்டியிருந்த மக்கள்.
இதனிடையே உயிரிழந்த ஒரு தொழிலாளியின் உடலை மீட்பதற்காக திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் இருந்து முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குவாரியில் உரிமையாளர் மேகவர்மன் உட்பட மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே கல் குவாரி சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி அறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கூறியுள்ளார். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார்.